வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிற மல்மல் காட்டன் சாரீ தான். இந்த சாரீ வந்து ட்ரெண்டிங் அண்ட் ட்ரெடிஷ்னலான பத்திக் பிரிண்டில் தான் பண்ணியிருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டில் பிரிண்ட் பண்ணுறது தான் இந்த சாரீ. இந்த சாரியோட டபுள் சைட் பார்டர் இருக்கும், சின்ன ஜரி பார்டர் வரும். அதே மாதிரி அந்த பிரிண்ட்லையும் உங்களுக்கு வந்து பார்டர் வரும். இது பத்திக் பிரிண்ட்டு, இந்த பிரிண்ட்டுக்கு பேர். இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது, அதே மாதிரி டிசைனும் வேரியேஷனும் இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் க ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நிறைய சாரியை நம்ம காட்டியிருக்கோம். அதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு என்னென்ன டிசைன் இருக்குது அப்படிங்கிறது. பத்திக் பிரிண்ட்டுங்கிறது வந்து நார்மலாக போகாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே ஒரு காட்டன் கிளாத் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வந்து டார்க் கலர் நம்ம வாங்கும்போது ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் கலர் போக தான் செய்யும். அதுக்கப்புறம் போக போக அது கலர் போகிறது ஸ்டாப் ஆகிக்கும். அதனால் நீங்கள் வந்து டார்க் கலர் வாங்கும்போது ஐயையோ கலர் போகுதே அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எந்த டார்க் கலர் வாங்கினாலும் கண்டிப்பாக நல்ல கலர் போகும் ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது மட்டும். அதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக போக ஆர போகும், அதுக்கப்புறம் அப்படியே சுத்தமாக ஸ்டாப் ஆயிரும். லைட் கலர் வந்து லைட்டாக கலர் போகும் தான், காட்டன் ச காட்டன் மெட்டீரியல்னால் கொஞ்சம் கலர் போகும் தான். ஆனால் கலர் போகிறது நமக்கு அவ்வளோவா பளிச்சுன்னு தெரியாது. ஆனால் டார்க் கலராக இருக்கும்போது அது பளிச்சுன்னு தெரியும். அது மட்டும்தான் இதில் விஷயம். அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சாரீ கலர் போகுமானா நீங்கள் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக கலர் கொஞ்சம் போகும். ஆனால் அதுக்கப்புறம் இதில் என்ன கலர் தெரியுதோ அந்த கலர் தான் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு வித்தவுட் ப்ளவுஸு தான் வரும். இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸு கிடையாது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது இதுக்கு மேட்சிங் ஆட்டு கலம்காரி ப்ளவுஸு, அப்படி இல்லைன்னா ஜக்காட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ப்ளவுஸில் எந்த ப்ளவுஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ளவுஸ் வாங்கணுமா அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ளவுஸும் சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு சாரீ மட்டுமே போதும் அப்படின்னா நீங்கள் சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்து ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாரீ ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் சாரியை பேக்கேஜ் ஓப்பன் பண்ணுற வீடியோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சாரியவும் அப்படியே செக் பண்ணும்போது வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்டோ இல்லை மே கலரோ சேஞ்ச் ஆகி வந்தாலும் கண்டிப்பாக நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா இதே மாதிரியான நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்கள் ஆர்டரையும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணும், என்னென்ன மாதிரி சாரீ கிடைக்கிது, என்ன மெட்டீரியல் கிடைக்கிது, என்ன கலர் இருக்குது, என்ன டிசைன் இருக்குது, அதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறது நமக்கும் மற்றவங்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கணுன்னா கூட நீங்கள் நம்ம சேனலோட நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் என்னென்ன மாதிரி கலர்லாம் வருது, டிசைன் வருது, மெட்டீரியல் வருது, அதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். இது வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறீங்க. மல்மல் காட்டன் நார்மலாகவே சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். வீட்டில் ரெகுலர் யூஸுக்கு தான் அதிகமாக இது வாங்குவாங்க. நீங்கள் வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா இதில் ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே இல்லை. வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கட்டிக்கலாம். இப்போ நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, வேலைக்கு போகும்போது இதை கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே நீட்டாக சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த சாரீ காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால, அதாவது பியூர் காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால வேர் பண்ணும்போது ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் கட்டியிருந்தாலும், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கட்டியிருந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி கசகசனோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால வேர்வையே நல்லா உறிஞ்சி அது வந்து காய விட்டுரும். அப்படிங்கும்போது காற்றுல காஞ்சிரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்குற ஒரு சாரீ தான் இந்த மல்மல் காட்டன் சாரீ. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.